நீங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சுப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் Rohit Sharma அவர்கள் வந்து இஷான் கிஷானை ஸ்ரேயஸ் ஐயரையும் இன்டைரக்டா வந்து தாக்கி பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து டெஸ்ட் மேட்சை வின் பண்ணோடனே Rohit Sharma அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருக்கிறதுல டெஸ்ட் மேட்ச் தான்ப்பா ரொம்ப கஷ்டமான விளையாட்டு. இதுல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா பல்வேறு சவால்களை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அதனால டெஸ்ட் மேட்சை வந்து சும்மா சாதாரணமா எல்லாரெல்லாம் வந்து விளையாட முடியாது. இந்த டெஸ்ட் மேட்சை விளையாடணும் அப்படின்னா ஒரு பிளேயருக்கு வெறி வந்து இருக்கணும். டெஸ்ட் மேட்ச்ல வந்து சாதிக்கணும் அப்படின்ற வெறி வந்து இருக்கணும். இந்த வெறி இருந்தா மட்டும்தான் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாட முடியும். இப்ப நம்ம சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து விளையாண்டு ஜெயிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாரும் பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா அதே சொந்த மண்ணுல நம்ம ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து தோத்துட்டோம், அவ்வளவுதான், என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். பல்வேறு விமர்சனங்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த மாதிரி டெஸ்ட் மேட்சை வந்து விளையாடணும் அப்படின்னா ஒரு பிளேயருக்கு வந்து வெறி வேணும். எந்தெந்த பிளேயருக்கு இந்த மாதிரி வெறி இருக்கோ அவங்கள வச்சுதான் நாங்க டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Rohit Sharma வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த விஷயத்துல வந்து Rohit Sharma அவர்கள் வந்து இஷான் கிஷானை ஸ்ரேயஸ் ஐயரையும் மென்ஷன் பண்ணலனா கூட இன்டைரக்டா வந்து இவங்களை பத்தி தான் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இஷான் கிஷானும் ஸ்ரேயஸ் ஐயரும் என்ன மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். டெஸ்ட் மேட்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விளையாடாம ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போயிட்டாங்க. ishan kishan என்ன பண்ணாரு, சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்கும் போது எனக்கு வந்து மனச்சோர்வா இருக்குப்பா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே கிளம்பி வந்துட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமான போட்டிகள் எதுலயுமே அவர் இடம் பெறல, ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போயிட்டாரு. சரி, இவர் தான் இப்படி பண்ணாருன்னு பார்த்தா shreyas iyer வந்து இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இன்ஜுரியா இருக்குப்பா, என்னால இதுவும் விளையாட முடியாது ரஞ்சியும் விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு விலகிட்டாரு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா cricket ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து பண்றாங்கன்னு சொல்லி இப்படி இருக்கும் போதுதான் Rohit Sharma வந்து இவங்களை இன்டைரக்டா நீங்க என்னதான் மேட்ச் விளையாடலாம், ஐபிஎல் விளையாடலாம், என்ன வேணா விளையாடலாம், ஆனா டெஸ்ட் மேட்ச் மாதிரி வருமா? டெஸ்ட் மேட்ச் விளையாடணும் அப்படின்னாலே ஒரு பிளேயரா ஒரு வெறி வேணும். அந்த வெறி இருக்கிற பிளேயர்ஸ் மட்டும் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டா போதும்னு சொல்லி அவங்க மூஞ்சில அடிக்கிற மாதிரி Rohit Sharma அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த மாதிரி சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் துருவ் ஜுரலை பார்த்து பல விஷயம் வந்து கத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம 4வது டெஸ்ட் மேட்சை வந்து இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணமே துருவ் ஜுரல் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து மடமடமடன்னு சொல்லிட்டு விக்கெட் போகும்போது கூட மனுஷன் வந்து நங்கூர மாதிரி நின்று 90 ரன் வந்து எடுத்தாரு. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்லயும் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இவர் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம், பரவாயில்லையே இவ்வளவு ஈஸியா விளையாண்டுட்டாரு அப்படின்னு தானே வந்து நினைச்சிருப்போம். ஆனா இவர் இந்த மாதிரி இன்னிங்ஸை கொடுக்கறதுக்கு அவ்வளோ எஃபோர்ட்டை வந்து போட்டிருக்காருங்க. ஏன்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் தான் வந்து இது. இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை நான் கரெக்டா வந்து பயன்படுத்திக்கணும், அதுக்கு நான் எஃபோர்ட்டை வந்து போடணும்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி புனேல ஒரு கிரவுண்ட்ல வந்து ஒரு நாளைக்கு 140 ஓவர் வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்காருங்க. அந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி இவ்வளோ எஃபோர்ட்டை போட்டு தான் இவர்னால இந்த இன்னிங்ஸை வந்து கொடுக்க முடிஞ்சு. அதனால வந்து இப்ப துருவ் ஜுரலை பார்த்து எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, உண்மையிலே மனுஷனா இவர் தான்ப்பா மனுஷன். ஏன்னா இவர் கொடுக்குற இன்னிங்ஸை பார்த்து நம்மளே அரண்டு போயிட்டோம், என்னப்பா இப்படி விளையாடுறாரு, இவரோட ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பா இவர் வேற லெவல் பிளேயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தோனி கூடலாம் வந்து கம்பேர் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் இதுக்கு பின்னாடி எவ்வளவு ஒரு எஃபோர்ட்டை போட்டிருக்காரு அப்படின்னு தெரியும் போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா துருவ் ஜுரலை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து நினைச்சிருக்காரு, நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது சாதனை படைக்கணும் அப்படின்ற வெறி தான் இவரை இந்த அளவுக்கு வந்து விளையாட வச்சிருக்கு. இந்த மாதிரி வெறி தான் மற்ற cricket பிளேயர்ஸ்க்கு வந்து இருக்கணும். அதை விட்டுட்டு ishan kishan shreyas iyer மாதிரி எங்களுக்கு எதுக்குப்பா தேவையில்லாம வெறி இருக்கணும், எங்களுக்கு காசு வந்தா போதும், ஐபிஎல் விளையாடுறோம், கை நிறைய காசு சம்பாதிக்கிறோம், நாங்க எதுக்கு இந்தியன் cricket டீம்ல வந்து விளையாடணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி Rohit Sharma அவர்கள் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.